ஐயோ,
ஐயோ ஐயோ,
என்னக்கா இது?
என்னடி மோகனா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஐயோ கடவுளே.
அப்பதா
ஐயா சேது, சேது,
மாமா.
அப்பதா அந்த வைத்தியரை போய் நான் பார்த்தா அப்பதா அந்த மாத்து மருந்து எங்கிட்ட இருக்கும், எப்படி இருக்கும், என்ன செய்யணும், ஏது செய்யணும்னு எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்பதா நீ எதுக்கும் கவலைப்படாத அப்பதா, நான் அந்த மருந்தை எடுத்துட்டு வரேன்.
சேது, அது ரொம்ப ஆபத்தான காடுன்னு சொல்றாங்களே, அங்க போய் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாங்க என்னையா பண்ணுவோம்?
அப்பதா அதுக்காக ஆபத்தை நினைச்சு பயப்படாம போனாதான் அந்த மாத்து மருந்தை கொண்டு வர முடியும். நீ கவலைப்படாம இரு அப்பதா, நம்ம கும்பிடுற சாமி நம்மளை கைவிடாத. நான் போய் அந்த மாத்து மருந்தை எடுத்துட்டு வருவேன்.
சரியா, நீ தைரியமா போ, உன்னால முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ வந்துதே உங்க அப்பாவை காப்பாத்தணும்.
கண்டிப்பா அப்பதா, நான் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி
அப்பதான் அப்பாவும் தைரியமா இருப்பாரு. சரி, நான் வரேன்
சரியா, சரி.
சார் சார் நீங்க உள்ளெல்லாம் போக கூடாது சார்.
டாக்டர். ஐயோ ப்ளீஸ் டாக்டர், நான் தூரத்துல இருந்தாவது அப்பா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
என்னடி மலரு?
என் அப்பாவுக்கு தைரியமா சில வார்த்தைகள் சொல்லணும்.
சார் கிட்டு போட்டுட்டு போங்க சார்.
ஆ சரிங்க.
சார், உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க சார்.
தலை ரொம்ப பாரமா இருக்கு டாக்டர். மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா அப்பா
சரி
அப்பா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அந்த வண்டு கடிக்கு மாத்து மருந்து காட்டுக்குள்ள இருக்குன்னு ஒரு வைத்தியர் சொல்லியிருக்காருப்பா. அப்பா, நான் போய் அந்த மாத்து மருந்தை கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் கொண்டு வந்துடுறேன்ப்பா.
வேணாம் சேது, உனக்கு ஏதாவது ஆயிட போகுது. வேணாம் சேது,
இல்லப்பா, நான் கண்டிப்பா போறேன்.
பார்த்துப்பா, பார்த்து போயிட்டு வா. அப்பாக்கான மாதிரி உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுப்பா. வலி ரொம்ப அதிகமா இருக்கும், கொடுமையான வலியா இருக்கு சேது. உனக்கு இந்த மாதிரி ஆயிடக்கூடாதியா.
நீங்க பயப்படாதீங்கப்பா, நான் நல்லபடியா அந்த மருந்தை கொண்டு வந்துருவேன்ப்பா.
பார்த்து போயிட்டு வா சேது. பத்திரையா
உங்க ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாதுப்பா. நான் எல்லாத்தையும் வெற்றிகரமா முடிச்சிருவோம்ப்பா.
போயிட்டு வா.
நான் போயிட்டு வரேன்ப்பா. அப்பா, நீங்க தைரியமா இருங்கப்பா.
சேது சார்,
ஆ டாக்டர், என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாத்து மருந்தை கொண்டு வந்துடுவேன். நம்பிக்கையா இருங்க.
நீங்க எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வாங்க சார். ஏற்கனவே ரெண்டு பேர் இறந்துட்டாங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ தெரியும் டாக்டர், நான் கண்டிப்பா கொண்டு வந்துடுவேன்.
ம்.